பிரதமர் modi கடந்த 10 வருஷமா இந்தியாவை ஆட்சி பண்ணிட்டு வர்றாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரோட இந்த ஆட்சி காலத்துல சர்வதேச அளவுல இந்தியாவோட பேரும் மதிப்பும் உயர்ந்திருக்குங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்படியாப்பட்ட modi யே லாஸ்ட் கொஞ்சம் மாசமா இந்தியாங்கிற பெயரையே எங்கேயும் உச்சரிக்கல. அது எப்படி இவ்வளோ டிராவல் செய்யறாரு, பிரச்சாரம் செய்யறாரு, எப்படி இந்தியான்னு சொல்லாம இருந்திருப்பாங்கன்னு நீங்க எல்லாம் நினைக்கலாம். ஆமா, நிஜம்தான். அவர் எங்கேயும் இந்தியாங்கிற பெயரை சொல்லவே இல்லை. அதுக்கு காரணம் பப்பு. இவ்வளோ நாள் மொத்த நாடும் பப்பு சின்ன பையன், அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த பப்பு தான் இன்னைக்கு modi க்கு பயம் காட்டி அவரோட ஹாட்ரிக் ஆட்சிக்கு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காரு. பப்பு வேற யாரும் இல்லை, இப்போ பாகுபலியா மாறி இருக்கிற நம்ம rahul காந்தி தான். modi க்கு எதிராக நார்த்ல இருந்து சவுத் வரைக்கும் எல்லா எதிர்கட்சியும் ஒன்று சேர்த்து இந்தியாங்கிற பேர்ல கூட்டணி உருவாக்குனது தான் modi இந்தியான்னு சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம். நாளைக்கு முடிவு தெரிய போறப்போ இந்த தேர்தலுக்காக இவங்க ரெண்டு பேரும் நிறையவே பாடுபட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவங்க இது வரைக்கும் எவ்வளவு பிரச்சார நிகழ்ச்சிகள்ல கலந்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சா நீங்க அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. குறிப்பா modi எவ்வளவு நிகழ்ச்சிகளை கலந்துருக்காருன்னு தெரிஞ்சா ஆடி போயிடுவீங்க. இது எவ்வளோன்னு கடைசியில சொல்றேன். இப்போ modi யும் rahul உம் மாறி மாறி செஞ்ச சம்பவங்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தன்னோட பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு rahul காந்தி. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தே போய் பிரச்சாரம் செஞ்சாரு. அந்த பிரச்சாரத்துக்கு அப்புறம் rahulோட மதிப்பு கூட ஆரம்பிச்சது. இதுக்கு ஈடு கொடுத்தே ஆகணும்னு modi யும் தம் பங்குக்கு அவசர அவசரமா ராமர் கோயிலை கட்டி முடிச்சு அதுக்கு எல்லா பிரபலங்களையும் வர வச்சு அது மூலமா கெத்த காட்டினாரு. இப்போ rahulோட டர்ன். இவர் தான் பங்குக்கு எல்லா எதிர்கட்சிகளையும் ஒன்று சேர்த்து இந்தியா கூட்டணியை உருவாக்கினாரு. அதை பொறுத்துக்க முடியாத பாஜக இந்தியா கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு பெரிய தலைகளா பிடுங்க ஆரம்பிச்சது. அதுல முதல் குறி டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால். அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாங்க. அடுத்து பீகார்ல ஆட்சியை கலைச்சி நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியே கொண்டு வந்து பதவியை ராஜினாமா பண்ண வச்சு அவரை பாஜகவில் சேர்த்துன்னு பெரிய ஸ்கெட்ச் போட்டு ஆட்டம் காட்டுனாங்க பாஜக. இப்படி மாறி மாறி rahulும் modi யும் ஓம் பெண்டு பெருசா ஏன் தப்பு பெருசா அடிச்சு காட்டுவோன்னு மாறி மாறி அடிச்சுக்கிட்ட சண்டையில சட்டை கிழிஞ்சதுதான் மிச்சம். இவங்களுக்குள்ளான இந்த அடிதடி எப்போ நடக்கிறதானாலும் இந்த வாட்டி ரெண்டு பக்கமும் அடி கொஞ்சம் பலம்தான். இந்த தேர்தலில் modi தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போறாருன்னு பிந்தைய தேர்தல் கணிப்பு சொன்னாலும் இந்த முறை rahulுக்கு மதிப்பு கூடியிருக்குங்கிறது மறுக்கவே முடியாத உண்மை. இப்படி வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காம முடிவு என்னங்கிறத தெரிஞ்சுக்க உங்களை மாதிரி நானும் கியூரியஸா இருக்கேன். மக்கள் தீர்ப்பு என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, இப்போ ஆரம்பத்துக்கு வருவோம். இந்த தேர்தலுக்காக 108 பிரச்சாரம் மற்றும் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு இருக்காரு rahul காந்தி. ஆனா modi இந்த வயசுல சோலோவா இந்தியா முழுக்க 206 பிரச்சாரத்துல கலந்துகிட்டு இருக்காரு. கடந்த 2 மாசத்துல குத்து மதிப்பா ஒரு நாளைக்கு 4 நிகழ்ச்சிகள் வரைக்கும் அட்டன் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் 3 முறை வந்துட்டு போயிருக்காரு. உண்மையிலே பெரிய விஷயம்தான். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க Therkin Kural சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.